வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ நம்ம வந்து தமிழுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து கொஷின் பேப்பர் தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த கொஷின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சு கொஷின் நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்த இருபத்தஞ்சு கொஷின் நம்ம பார்க்கலாம். ஓகே, சரியான இணையை தேர்ந்தெடுங்கன்னு கொடுத்துருக்காங்க. மதுர வசனி அப்படின்னா என்னன்னா தேன்மொழி பாவை அப்படின்னு அர்த்தம். மதுர வசனி அப்படின்னா தேன்மொழி பாவை. ஓகேவா, இந்த இது ரெண்டுத்தையும் வச்சு கண்டுபிடிக்கலாம். அதாவது இதெல்லாம் எலிமினேட் பண்ணிடலாம். ஏன்னா மதுரம்னாலே தேன், அப்போ இது ரெண்டும் வராது, அப்போ இது ரெண்டுக்குள்ளே தான் இருக்கணும். ஸோ மதுர வசனிங்கிறது தேன்மொழி பாவை. அடுத்தது இந்த பணிந்துனா என்ன, இந்த பணித்துனா என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த பணிந்துனா கட்டுப்படுதல், பணிந்து போ அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் கட்டுப்படுதல். பணித்து அப்படின்னா உத்தரவிடுதல்னு அர்த்தம். பணித்துனா இதை வச்சே நம்ம கட்டு கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா, இப்போ பணிந்துனா கட்டுப்படுதல், பணித்துனா உத்தரவிடுதல். ஓகே, அடுத்தது சரியான பொருளை அறிகன்னு கேட்டிருக்காங்க. தகழி அப்படின்னா அகல் விளக்கு. தகழினா அகல் விளக்கு, இது புக்லேயே இருக்குது, இது ஒரு செய்யுள் பகுதியில் இருக்குது. ஓகேவா, தகழினா அகல் விளக்கு. காருகர் அப்படின்னா நெய்பவர், இதுவும் புக்கில் இருக்குது, அப்படியே புக்கில் இருக்குது. காருகர் அப்படின்னா நெய்பவர், காருகர்னா நெய்பவர். நுழாய்னா இளம்பாக்கு. இது வந்து இந்த இந்த மாதிரி பிஞ்சு காய் பகுதியெல்லாம் சொல்லக்கூடிய ப இதில் இருக்குது. இது வந்து புக்கில் இருக்குது அப்படியே. நுழாய்னா இளம்பாக்கு, நுழாய்னா இளம்பாக்கு. அடுத்து குறில் நெடில் மாற்றம் வேறுபாடு என்று சொல்ல சொல்லியிருக்காங்க. விதி, இந்த சட்டத்தின் விதியின் அடிப்படையில் அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்போ இந்த விதினா சட்டத்தை சொல்லக்கூடியது. இப்போ இதை வச்சே நம்ம செலக்ட் பண்ணிடலாம். வேற எங்கேயாவது ஃபர்ஸ்ட்ல சட்டம் இருக்கா? இல்லை. அப்போ இதான் ஆன்சர். வீதினா தெருன்னு தெரியும். ஸோ கன்ஃபார்மாக அதுதான் ஆன்சர். நசி அப்படின்னா குறைதல், நாசினா மூக்கு, மூக்குல நாசி ஏறுது அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அப்போ அதுதான், அது இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா, நாசினா மூக்கு, இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது கலை என்னும் சொல்லியிருக்கு, பொருத்த முடிய இரு பொருளை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கலைனா வயலில் களை எடுத்தல், அடுத்தது முகத்தின் ஒளி, இதான் அது. ஓகேவா, இந்த கலைனா வயலில் களை எடுத்தல், முகத்தின் ஒளி. ஓகே, அடுத்தது சொல் இரு பொருள் தருகன்னு கேட்டிருக்காங்க. இந்த சொல் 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 பதம் கிளவி அதெல்லாம் நிறைய இருக்குது. சொல்னா அந்த நிறைய அர்த்தம் இருக்குது. ஸோ நெல்னா பதம்னு அர்த்தம். நெல்னா என்ன? பதம் அப்படின்னு அர்த்தம். ஓகே, உறவு அப்படின்னா சுற்றம் விருப்பம். உறவுனா என்ன? சுற்றம் விருப்பம். உறவை வந்து என்ன சொல்லுவோம்? சுற்றம் விருப்பம் அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் ஊருக்கு வரேன், இது வந்து பேச்சு வழக்கு. இது எழுத்து வழக்காக சொன்னால் உங்கள் ஊருக்கு வருகிறேன். உங்கள் ஊருக்கு வரேன் இருக்குல்ல, இது வந்து பேச்சு வழக்கு. இது எழுத்து வழக்கு, உங்கள் ஊருக்கு வருகிறேன், அதான் எழுத்து வழக்கு. வெரசா வந்துருவேன் அப்படின்னா விரைவில் வந்து விடுவேன். வெரசா அப்படின்னா விரைவில் வந்துருவேன், வந்து விடுவேன். இது வந்து எழு பேச்சு வழக்கு, இது எழுத்து வழக்கு. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது அப்படின்னு தான் கேட்குறோம். தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எவைன்னு கேட்க மாட்டோம், யாருன்னு கேட்க மாட்டோம், என்னன்னு கேட்க மாட்டோம். தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது?
வினைத்திட்பம் என்பது யாது அப்படிதான் கொஷின் கேட்போம். ஓகே, வினைத்திட்பம் என்பது யாது? ஓகே, இந்திய நூலகவியலின் தந்தை என அறியப்படுபவர் யார் அப்படின்னு தான் கேட்போம். எவர்னு கேட்க மாட்டோம், யாவர்னு கேட்க மாட்டோம், எப்படின்னு கேட்க மாட்டோம், யார் அப்படின்னு தான் கேட்போம். ஓகே, ஆ எவ்வளவு பெரிய கரடி, கரடிக்கு மரம் ஏற தெரியுமா? கொஷின் மார்க் கேட்குறோம். இங்கே ஒரு கொஷின் மார்க் இருக்குது, ஆனால் ஆங்கிறப்ப ஆச்சரியக்குறி வரணும். ஸோ இதுவும் வரல, வேற எங்கேயுமே கொஷின் கொஷின் மார்க்கும் வரல. அப்போ இதுதான் கரெக்டாக இருக்குது. ஸோ இதுதான் ஆன்சர். பேரறிஞர் அண்ணா செவ்வாழை எனும் சிறுகதை எழுதினார். இதிலே ஒரு கொஷின் இருக்குது பார்த்தீங்க, இதை படிச்சு வச்சுக்கோங்க. செவ்வாழை எனும் சிறுகதை எழுதுனது பேரறிஞர் அண்ணா. ஓகே, அப்போ இப்படி தான் வரணும். ஓகே, பேரறிஞர் அண்ணா செவ்வாழை எனும் சிறுகதை எழுதினார். இனியன் நன்கு படித்தான் அதனால் தேர்ச்சி பெற்றான். இது ஒரு கலவை வாக்கியங்கிறதுனால இந்த பாருங்க இப்படி வரணும். இனியன் நன்கு படித்தான் அதனால் தேர்ச்சி பெற்றான். சரியா? ஓகே. மாணவன் எதிர்ப்பாளுக்குரிய பெயர் மாணவி, சிறுவன்னா சிறுமி, அரசன்னா அரசி, தோழன் தோழி. ஓகேவா? அப்ப மாணவன். சரியா? ஓகே. பொருந்தாத இணைய கண்டறின்றான். இது வந்து இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. கடலை உருண்டை நன்றாக அரைத்து வைத்து ஒரு ஷார்ட்கட் வரும், சிக்ஸ்த் புக்கில் இருக்குது. ஸோ அதை படித்து வச்சுக்கோங்க. தாவரத்தின் இளநிலையை குறிக்காத சொல் எது? மடலி, பைங்குல், குருத்தெல்லாம் தாவரத்தோட இளநிலை தான். மட்டைனா என்ன? காஞ்சி போனதுக்கு அப்புறம் தான் அதை மட்டைன்னு சொல்கிறோம். அப்போ அது எப்படி இளநிலையாக முடியும்? ஸோ அதுதான் ஆன்சர். ஓகே. இவை மூன்றன் நாம கெட கெடைக்க கெடக்கெடும் நோய் என்று திருக்குறளை ஒட்டி பொருந்தா சொல்லை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. மூன்றன நாமம் அப்படின்னு திருக்குறளை எதை சொல்கிறாங்கன்னா வெகுளி, காமம், மயக்கம், இதை தான் சொல்கிறாங்க. இன்பம் கிடையாது. ஓகேவா? மூன்றன் நாமம் கெடை கெடைக்கெடும் நோய் அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா வெகுளி, காமம், மயக்கம், இதை தான் சொல்கிறாங்க. சரியா? பார்த்து வச்சுக்கோங்க. வெகுளி, காமம், மயக்கம். ஓகேவா? ஓகே. மரபு பிழைகளை எழுதுக. பால் பருகுன்னு சொல்லுவோம். ஓகேவா? தண்ணீர் குடி அப்படின்னு தான் சொல்லுவோம். ஓகேவா? அப்பம் தின் அப்படின்னு சொல்லுவோம். சோறு உண் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஓகேவா? அப்போ இது பால் பருகு, இதுதான் ஆன்சர். அடுத்து மரபு பிழைகளை எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. கிளி வந்து பேசும், மயில் வந்து அகவும், குயில் வந்து கூவும், புறா வந்து குணுகும். அப்போ இதெல்லாம் படிச்சு வச்சுக்கணும். அவிழ்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, கொண்ட ஆகிய சொற்கள் தரும் பொருள் எதுனா மலர்ந்தன. அவிழ்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, கொண்ட ஆகிய சொற்களை தரும் பொருள் எது? மலர்ந்தன. சரியா? ஓகே, நம்ம அடுத்த இருபத்தஞ்சு கொஷின் பார்த்துட்டோம். இதோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.